மாணிக்கம் வீணையும் மலை ஏறு மலை வாசா மங்கை நகமீது மகிழும் சிங்காரா, மங்கை நகமீது மகிழும் சிங்காரா, தேனிருக்கும் இடத்தில் பாலிருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா. தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, ஹரி நாராயணா முரளிதரா. வந்தது யாவுந்தன் வரவாக, வருவது யாவுந்தன் உறவாக, வந்தது யாவுந்தன் வரவாக, வருவது யாவுந்தன் உறவாக, உருவாகி நின்றே கொடை வள்ளலாக, உருவாகி நின்று கொடை வள்ளலாக கொடுத்தருள வேண்டும் பேரருள் யாவும், கொடுத்தருள வேண்டும் பேரருள் யாவும். தேனிருக்கும் இடத்தில் பாலிருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா. தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, முரளிதரா, முரளிதரா.
என்று மாயவனுடைய பாமாலை பாடி நிற்கும் போது அறிந்தும் அறியாதவரை போன்று என் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கின்றார்.
அப்படி தெரிந்தும் தெரியாதவரை போன்று அப்படி
கண்விழித்து பார்க்கும் போது அருகிலே கருடன் இருக்கின்றார்.
சரி.
கருடையாழ்வா, என்னை திடீரென்று அழைக்க வந்திருக்கிறீ, என்ன காரணம்?
சுவாமி மாயவா, கோபாலா, அனந்தசேனா, எம்பெருமானே, தங்களுடைய மைத்துனன் தங்களை அழைத்து வருமாறு கட்டளையிட்டிருக்கிறார்கள்.
என்ன? சரி.
அதன் பிரகாரம் தங்களை அழைப்பதற்காக நான் வந்திருக்கிறேன்.
என் கருடாழ்வா, என்னுடைய மைத்துனன் என்னை அழைக்க வேண்டுமானால் அந்த கைலாச மலையில் கடல்கள் பொங்கி வந்ததுண்டோ, கனகமலை நகர்ந்ததுண்டோ?
ஆனால் மலையில் கனகமலை நகைந்ததுண்டோ,
கடல்கள் பொங்கி வந்ததுண்டோ, கனகமலை நகர்ந்ததுண்டோ?
கனகமலை நகைந்ததுண்டோ,
அடலுலகம் 14 அடிகுலைந்து போனதுண்டோ? அடலுலகம் 14 அடிகுலைந்து போனதுண்டோ?
கடல் பொங்கி வந்ததுண்டோ, கனகமலை நகைந்ததுண்டோ,
கனகமலை நகர்ந்ததுண்டோ?
அடலுலகோ பதினால் அணுகுலைந்து போனதுண்டோ, அடலுலகோ
பதினாலோ
அணுகுலைந்து போனதுண்டோ,
சந்திரர்கள் சூரியர்கள் தான் மறைந்து போனதுண்டோ?
மறைந்து போனதுண்டோ,
சந்திரர்கள் சூரியர்கள் தான் மறைந்து போனதுண்டோ?
மறைந்து போனதுண்டோ.
அதைகள் உண்டோ நானே அதன் அருமை வரவே சொன்னார். ஆதைகள் உண்டோ நானே அதன் அருமை வரவே சொன்னார். போட்டு கருடையாழ்வா, என்னுடைய மைத்துனன் என்னை அழைக்க வேண்டுமானால் கைலாச மலையிலே கடல்கள் பொங்கி வந்ததுண்டோ?
என்ன? ஆனால்
அதெல்லாம் தெரியாது சுவாமி.
கனகமலை நகர்ந்ததுண்டோ?
அதுவும் அடியேன் அடியேன்.
சந்திரர்கள் சூரியர்கள் திசை தெரியாமல் உதித்து விட்டார்களா?
பகவானே, தங்களுடைய மைத்துனன் தங்களை அழைத்து வருமாறு தான் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள்.
என்ன?
அதன் பிரகாரம் தான் வந்திருக்கிறேன்.
ஏ கருடாழ்வா, உன் கூட வர வேண்டுமானால் எனக்கு
சுவாமி,
ஆமை.
ஏறும் வாகனங்கள் வாகனங்கள்
வாகனங்கள்
இல்லைதான் கருடை ஆழ்வார், கருடை ஆழ்வார்
எனக்கு ஏறும் வாகனங்கள் வாகனங்கள்
வாகனங்கள்
இல்லையோடா கருடை கருடை.
உமக்கு ஏறும் வாகனமாய் ஓடியடியே இங்கே வந்தேன். ஒரு சிறகில் அவரே, ஒரு சிறகு குடை வீழ்த்த போட்டு வரமுடைய கருடன் மீது, கருடன் மீது
அந்த கருடன் மீது.
வாகனமாய் பள்ளி கொண்டார், பள்ளி கொண்டார். ராசா போட்டு கருடா, நான் உன்னோட வர வேண்டுமானால் நான் ஏறி வருவதற்கு எனக்கு வாகனம் இல்லையே.
சுவாமி, மாயவா, கோபாலா, தங்களுக்கு வாகனமாகத்தானே அடியேன் வந்திருக்கிறேன்.
எனக்கு வாகனமாக நீ வந்திருக்கிறியா?
ஆமா, தங்களுடைய அருள் இருக்கும்போது எச்சுமையும் சுமந்து செல்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
என்ன நீ சுமந்து கொள்வாயா என்று சொன்னபோது மாயவன் அந்த கருடன் முதுகிலே ஏறி அமர்ந்தார்.
சரி.
அப்படி
அமர்ந்த போது கண்ணனுக்கு ஒரு சிறகானது குடையாக பிடித்திருக்கிறது, இன்னொரு சிறகானது வீசி வருகின்றது.
ஆ.
பாற்கடலை கடந்து கைலாசம் வரும்போது நினைக்கின்றார் சிவபெருமான்,
வரும்போது
என்ன?
கருடன் முதுகிலே வருகிறது யாரு?
மண்ணளந்து கணக்கு சென்ற அந்த மாயவன் எம்பெருமான் அல்லவா வருகின்றார்.
ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி வருகிறார் என்று
பெருமாள் சுவாமி வருகிறார் என்று
அந்த பெருமாள் சுவாமி தரிசித்து வரவேற்றார்.
அப்படி
வெள்ளலையர் மைத்துனரே வாரும் வாரோ, வரக்காட்டு கோனாரே இங்கே வாரும்,
மைத்துனரை வாரும் வாரும்,
வாரு வாரோ
மரக்காட்டு கோனாரே இங்கே
வாரோ.
எட்டு வீச காலமோ நித்திரை செய்து
செய்து
இன்னைக்கு மொழித்தவரை இங்கே வாரும்.
போடு போடு.
கொண்டு வீரல் கட்டுப்பட்ட மோதிர கையால் தொட்டுப்பட்ட மாப்பிள்ளையை கிட்டவே வாரார்.
மோதிர கையால்.
மாயவனை அந்த சிவபெருமான் எதிர் சென்று வரவேற்றார்.
அப்படி வாருங்கள் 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 மைத்துனா, வாருங்கள் வாருங்கள்.
மச்சான் வருக, மாயவா வருக, அச்சுதா வருக, கோபாலா வருக வருக என்று
அப்படி
வரவேற்ற போது மாயவன் கேட்டார், ஏ மச்சான், என்ன இங்கு என்ன ஒரு ஜீவராசியும் காணவில்லை, தாங்களும் என்னுடைய தங்கை பார்வதியும் இந்த பூவலில் அமர்ந்திருக்கின்றீர்கள், திடீரென்று என்னை கருடனை விட்டு அழைத்த வகையெல்லாம் ஏதோ பெரிய
என்னப்பா? அது ஒரு பெரிய கதை.
என்ன?
கதையா?
ஆமா,
அது என்ன கதை, என்ன நடந்தது மைத்துனா?
உங்க தங்கச்சி இருக்காளே பார்வதி,
ஆமா இருக்கிறா.
ஆமா.
என்னை பார்த்து அடிக்கடி ஏதாவது சொல்லி என்ன ஆபத்துல மாட்டி விடுவா.
ஏ மச்சான்,
சரி.
அதே போலதான் இப்போதும் என்னை பார்த்து திண்ணறம் ஆடுவதற்காக சொன்னார்.
சரி,
நானும் ஏதோ மனைவி அல்லவா கேட்கிறாள் என்று சொல்லி நானும் அப்படி திண்ணறம் ஆடினேன்.
ஆ சரி,
என்னானது?
தலையில் இருந்த கங்காதேவிக்கு கோபம் வந்து கீழே விழுந்து உலகத்தையெல்லாம் அழித்து விட்டாள்.
ஆமா.
அப்படியா
உலகமெல்லாம் அழிந்து போய்விட்டது.
மச்சான்?
என்ன?
என் தங்கச்சி சிரிக்க தக்கன நீங்க ஆடி இருக்கிறீங்க.
ஆமா, நல்லா ஆடினேன்.
அப்ப இதுல இருந்து உங்க லட்சணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
பாருங்க, நான் ஆடிக்கொண்டிருக்கும் போது ருத்ர தாண்டவமாக மாறிய உடனே தலையில் இருந்த கங்கா தேவியானவள் கீழே விழுந்து உலகத்தை எல்லாம் அழித்து விட்டாள்.
ஆ ஆ இதற்கு என் தங்கச்சி நீங்க குறை சொல்லக்கூடாது, இது உங்க கோபத்துக்கு தானே காரணம்.
இல்ல, இவ ஏன்னா என்னை ஏளனப்படுத்தி சிரித்தாள்.
ஆ சரி, பொண்டாட்டி தானே சிரிக்கிற ஐயா.
பொண்டாட்டி சிரிக்கிறாலும் ஒரு அளவுதான் சிரிக்கணும்.
ஆ
வீட்டுக்காரன் அப்படி சிரிச்சாலும் ஒரு கோபம் வரத்தானே செய்யும்.
அது சரி.
அப்படி எனக்கு கோபம் வந்ததும் ஆடிக்கொண்டிருக்கும் போது தலையிருந்த கங்காதேவி ஆனவள் கீழே விழுந்து உலகத்தை எல்லாம் அழித்து விட்டாள்.
ஆ மச்சான், நான் இப்போது உங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டுமா?
என்ன? அழிந்து போன உலகத்தை ஆதரவாக படைக்க வேண்டும்.
சரிதான்.
உங்களுடைய தங்கை பூமாதேவி இருக்கின்றாளே, அவளிடத்தில் சென்று அழிந்த உலகத்தை படைப்பதற்கு அந்த பூமாதேவியுடைய கையால் ஒரு மண் வாங்கிவிட்டு வாருங்கள்.
அம்மா இருக்கின்றாள். சரி. ஆ மச்சான், நான் மண் வாங்கி வர வேண்டுமா? இது உங்களுக்காக செய்யாவிட்டாலும் என்னுடைய தங்கைக்காக நான் செய்துதானே ஆக வேண்டும்.
ஆமா
இதோ நான் மண் வாங்கி வருகிறேன் என்று மாயவன் மனசில் நினைக்கிறார்.
என்று என்ன
கீழ் உலகத்தில் மந்திரகனி இடத்திலே சென்று மண் வாங்க போக வேண்டுமானால் இந்த அகில உலகமே அழிந்திருக்கிறது.
ஆனால்
அப்படி
நம்ம எந்த பாதையாக போகிறது என்று பார்க்கும்போது பகவானும் பார்வதியும் செந்தாமரை பூவிலே அமர்ந்திருப்பதை பார்த்தார்.
பாதம் ஒண்ணும் கிடையாது.
சரி.
இந்த செந்தாமரை பூவானது கீழ் உலகத்தில் வேர் ஊன்றி மேலோகத்தில் பூவாக பூத்திருக்கிறது.
பார்த்தவுடனே
ஆமா.
மேலே ஆகும் நீலாம்பரம்.
அந்த தாமரை தண்டு வழியாகத்தான் நாம போக வேண்டும் என்று. ஒரு தாமரை தண்டு வழியாக போக வேண்டுமானால் ஒரு மனித ரூபத்திலே போக முடியுமா?
என்று ஐயோ, போக முடியாதம்மா, பெரிய கஷ்டம்.
ஒரு மனித ரூபத்திலே 75 கிலோ வெயிட்ல போக முடியுமா ஐயா?
முடியாது முடியாது.
அதற்கு தகுந்த ஒரு கோலம் எடுக்கின்றார்.
சரி.
இடை சிறுத்த வேட்டுவாளி
வெட்டுவாணி
எடுத்தாரே ஒரு சொருபம்.
இடைச்சிறுத்து வேட்டுவாணி
வாணி ஒரு சொருமா.
எடுத்தாரி ஒரு
வேட்டுவாளி ரூபம் கொண்டு மேகவர்ணல் வாராரையா தாமரை தண்டு ஓடு வழி
உணவை
தானே வரார் மாயவன். மந்திரகன்னி அரண்மனையில் மாயவரும் வந்து நின்று மாயவரும் சத்தமிட்டார்.
சத்தமிட்டார்.
அம்மா அம்மா மந்திர, அம்மா அம்மா மந்திரகன்னி,
அம்மா அம்மா மந்திரகன்னி,
என்று விழிவர் விழிவர்
அம்மா அம்மா மந்திரகன்னி,
மந்திர நீ அம்மா அம்மா மந்திரகன்னி
என்று விழிகள்
தருகையா என்பது அங்கே நின்று அழைக்கிறது. போட்டு நான் அல்லவோ கன்னிகை மாயவரும் சொன்ன போது கண்ணா கண்ணா அண்ணா என்று, கண்ணா கண்ணா அண்ணா என்று கமல கண்ணனையோ மடிதொழுதா
அண்ணா கண்ணா என்று, அண்ணா கண்ணா என்று மாயவனை அணுகு பொழுதுதான்.
அது நேரத்திலே மாயவன் மந்திரகனி இடத்திலே சென்று மண் வாங்க போவதற்கு மாயவன் இடை சிறுத்த ஒரு வேட்டுவாளி ரூபம் கொண்டார்.
அப்படி அப்படி என்னாச்சு?
அண்ணாச்சி, உங்களுக்கு வேட்டுவாளி தெரியுமா? நீங்க பார்த்திருக்கீங்களா?
நிறைய வாளியை பார்த்திருக்கிறேனே.
என்னென்ன வாளி?
என்ன
சாம்பார் வாளி, மோர் வாளி, பருப்பு வாளி, பாயச வாளி, பச்சடி வாளி, கிச்சடி வாளி, நார் தேங்காய் வாளி.
எஸ் எஸ் சாப்பாட்டுராமா, அந்த வாளி எல்லாம் நம்ம என்னைக்கு மத்தியான வேளையில பார்க்கலாம்.
ஆமா.
நான் அந்த வாளியை சொல்லல.
வேற எந்த வாளி?
வேட்டு வாளி என்பது ஒரு வண்டினம்.
ஓஹோ,
வண்டினம்னு சொன்னா வீடுகளில் கூடு வைக்கும்.
வீடுகளில் வந்து வைக்குமா?
அப்படியா?
சும்மா எல்லாம் கூடு வைக்காது. கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டிலே இந்த வேட்டுவாளி கூடு வைக்கும்.
ஓஹோ, அப்படியா?
சரி.
ஆமா, ஒரு வேட்டுவாளி ஒரு வீட்டுல கூடு வைக்கணும்னு சொன்னா அந்த குடும்பத்துல ஏதோ ஒரு பெண்ணுக்கு கர்ப்பம்னு அர்த்தம்.
என்ன?
ஏதாவது ஒரு பொண்ணு அந்த குடும்பத்துல குழந்தை உண்டாகி இருக்கிறா.
ஆமா ஆமா அப்படின்னு நினைப்போம். அத மாதிரி வேட்டுவாளி நீங்க பார்த்திருக்கிறீங்களா?
வேட்டுவாளி பார்த்திருக்கிறேனே.
அப்படியா?
ஏம்மா, வேட்டுவாளி வன்னியனத்தை சேர்ந்தது.
என்ன
அது மண்ணால் கூடு கட்டி அப்படியே கூட்டுக்குள்ளே வாழும்.
இப்ப நம்ம கூட்டத்துல ஒரு ஆளுக்கு வீட்டுல கூடு வச்சிருக்கு.
யாருங்க வீட்டுல?
எங்க வீட்டுலதான்.
உங்க வீட்லயா?
ஆமா.
அப்ப நீங்க விசேஷமா?
அம்மா, ஆமா, அப்படி உங்க குடும்பத்துல யாரு விசேஷமா இருக்கிறாங்க?
ஐ ஆ யாருன்னு கேக்குறீங்களா? எங்க பாட்டி கர்ப்பமா இருக்கா.
இந்த வயசுலயா?
ஆமையா, எந்த வயசு உங்களுக்கு கடவுள் கொடுக்கறத வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
ஐயோ அப்பா. ஆமா ஆமா
வருஷ கணக்கா குழந்தை இல்லை. எங்க பாட்டி இப்ப கர்ப்பமா இருக்கா.
ஆமா. முந்தானத்து பத்திரிகையிலையும் அப்படித்தான் போட்டிருந்து, 70 வயசான பாட்டி ஒரு குழந்தை பெற்றிருக்கான்.
ஆமா, எங்க பாட்டிக்கு 55 வயசு.
அப்படியா? இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆ,
70 எங்க இருக்கு, 55 எங்க இருக்கு?
அதனாலதான் எங்க வீட்டுல கூடு வச்சிருக்கு.
அப்படி
சரி
இப்படியாகவே வேட்டுவாளி ரூபம் கொண்டு தாமரை தண்டு வழியாக மேலோகம் இருந்து கீழோகம் வருகின்றார்.
அப்படி அப்படி.
கீழலோகம் வந்து மந்திரகன்னி அரண்மனையிலே வந்து மாயவன் சத்தமிட்டார்.
அம்மா மந்தரகனி,
யாரது யாரது அங்கே யாரு?
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, நான் தான் வந்திருக்கிறேன்.
ஓ, என்னுடைய அண்ணன் கண்ணனா?
ஆமா.
கண்ணா வாங்கண்ணா, வாங்க வாங்க. நலம் தானா?
எப்படிமா இருக்கிற?
நலம் தானா அண்ணா?
நலந்தான் நலந்தான் நலந்தானே.
ஆனா நீ வாக்கு தவறி விட்டியே அண்ணா.
ஏம்மா,
ஒரு நாளையிலே என்னை விட்டு நீ போகும்போது நீ என்ன சொல்லிட்டு போனா?
சரி.
உலகம் அழிந்தால்தான் உன்னை வந்து மீண்டும் சந்திப்பேன் என்று சொன்னேன்.
அப்படி சொன்னான்ல.
ஆமா.
இப்ப நீ வாக்கு மாறிதானே வந்திருக்கிறாய்.
<laughs> மந்திரகனி, உலகம் அழிந்ததனால் தான் உன்னை நான் பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன்.
அண்ணா, உலகம் அழிந்து விட்டதா?
ஆமா,
என்ன?
யாரால் அழிந்தது? எப்படி அண்ணா அழிந்தது?
பார்வதியானவள் பகவானை பார்த்து திருநடனம் ஆடுவதற்கு கூறினாள்.
சரி.
பகவானும் பார்வதியுடைய வார்த்தை கேட்டு திருநடனம் ஆடினார். தலையில் இருந்த கங்காதேவி யானவளுக்கு கோபம் வந்து கீழே விழுந்து உலகமெல்லாம் அழிந்து விட்டது.
அப்படியா?
அழிந்து போன உலகத்தை யாதனாக படைக்க வேண்டும்?
அதற்கு
ஆகையால் உன்னுடைய கையால் ஒருபிடி மண் வேண்டும் அம்மா.
மண்ணளந்த கணக்கு சொன்ன மாயவனுக்கே மண்ணா. ஏன்னா நீதான் மண்ணுக்கெல்லாம் சொந்தக்காரன், என்கிட்ட வந்து மண்ணு கேட்கிறியே.
என்ன? இருந்தாலும் யார் யார் எப்பொழுது எங்கெங்கே இருக்க வேண்டுமோ அந்தந்த இடத்தில் இருந்து கொண்டு அதை பெற்றுச் செல்வது தானே வழக்கம்.
அண்ணா கண்ணா, உனக்கு மண்ணா வேண்டும்.
ஆமா.
கண்ணா, மண் இதோ இருக்கிறது, எடுத்து செல்லுங்கள்
இல்லை இல்லை, உன்னுடைய கையால் ஒருபிடி மண் கொடுத்தால் போதும்.
என்று சொன்னபோது மந்திரகன்னியானவள் ஒரு பிடி குங்கும மண்ணை எடுத்தாள்.
சரி.
சரி,
ஆமா.
மந்திரம் ஜபித்தால் கண்ணன் கையிலே கொடுத்தார். மண்ணை கொடுத்து விட்டு மந்திரகனி கேட்ட, அண்ணா இனி என்னைக்கு என்ன வருவீங்க?
அடுத்த வருஷம் வருவேன் கோயில் திருவிழாவுக்கு உன்னை பார்ப்பதற்கு தான்.
அடுத்த வருஷம் எதுக்கு? அப்படியா? அடுத்த வருஷம் என்ன மாசத்துல வருவா?
இதே மாசத்துல வருவேன்.
அப்படியா?
ஆமா, தீபாவளிக்கா?
தீபாவளிக்கு வா. தீபாவளிக்கு படி கொண்டு வா.
தீபாவளி அதுதான் பார்த்தேன்.
படி.
நீ கூப்பிடும் போதே ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நினைச்சேன்.
அது எவ்வளவு வசதியா இருந்தாலும், அது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவ அந்த படி எதிர்பார்ப்பா.
சரி, ஆகட்டும் ஆகட்டும். ஆமா ஆமா ஆமா.
அத மாதிரி ஒரு பிடி மண்ணை எடுத்து மந்திரம் ஜபித்து கண்ணன் கையிலே கொடுத்து மந்திரகன்னி மறைகின்றாள்.
அப்படி
மண்ணை வாங்கின மாயவன் நினைக்கின்றான், இருப்பது ஒரு பிடி மண், 7 14 உலகத்தை நாமல் எப்படி படைக்க முடியும்?
என்ன அதானே.
ஒருவேளை மண் திகையாவிட்டால் நாமல் தான் அதாவது கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு நம்ம பூலோகம் வரணும்.
அப்படி
அப்படி என்று மந்திரகனி இடத்திலே இன்னும் ஒரு பிடி மண் கேட்டால் மரியாதை இருக்குமா என்று மந்திரகனிக்கு தெரியாமல் மாயவன் இடது கரத்தாலே ஒரு பிடி மண்ணை களவெடுத்தார்.
இருக்கவே இருக்காதம்மா. ஆஹா, அதே அப்பா.
கன்னி கொடுத்தாள் ஒரு பிடி மண், கன்னி கொடுத்தாள்
ஒரு பிடி மண்,
கன்னி கொடுத்தாள் ஒரு பிடி மண்,
மாயவனை களவு செய்தார் ஒரு பிடி மண், களவு செய்தார்.
கன்னி கொடுத்தாள் ஒரு பிடி மண், கன்னி கொடுத்தாள் ஒரு பிடி மண்,
கன்னி கொடுத்தாள் ஒரு பிடி மண்,
களவு செய்தார் ஒரு பிடி மண், களவு செய்தார் ஒரு பிடி மண்.
இரண்டு பீடி மண்ணும் கொண்டு நடுக்கடலிலே வாரப்போது கன்னி கொடுத்த மண் கடவுருவாய், களவு செய்த மண் கலந்திடுமா?